வணக்கம், இது உங்கள் black sea. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? ஆரிய பண்டிகையான தீபாவளி வரப்போகுது. சரி, அதுக்கு இப்ப என்ன? தீபாவளிக்கு சி எம் ஸ்டாலின் அவர்களோ இல்லைன்னா திக திமுக சார்ந்தவர்கள் வாழ்த்து சொல்ல போறாங்களா இல்லையா அப்படின்னு பெரிய கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்துட்டு seeman கட்சியில இருந்து கூட வரும். அதுக்கு பதில் சொல்ல போறோமா? இல்ல. அப்ப என்னதான் பண்ண போறோம்? பூந்தி எப்படி செய்வதுன்னு பார்க்க போறோம். ஒண்ணும் இல்ல, ஒரு கிலோ கடலை மாவு வாங்கிக்கோங்க. அதே எண்ணெய், அதே சட்டி, அதே எஃபோர்ட். உப்பை கலக்கிட்டு பூந்தியை போட்டு எடுத்து இந்த பக்கம் வச்சு ஜீனி பாகுல போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது இனிப்பு பூந்தி. அதையே அப்படியே கொஞ்சோண்டு மிளகாப்பொடி உப்புல போட்டு குலுக்கி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது காரா பூந்தி. இப்போ எஃபோர்ட்ஸ் ஒன்னா, டைம் ஒன்னா, வாங்கின பொருள் எல்லாம் ஒன்னா, செஞ்ச நபரும் ஒன்னா. அப்படி இருக்கும்போது வேணும்னா சீனிக்கு வேணா விலை கொஞ்சம் கூடியிருக்கலாம், ரேஷன் கடையில போய் வாங்கிட்டு வந்திருப்போம்னு வச்சுக்கோங்க. ஆஹ் மிளகாத்தூளும் உப்பும் கொஞ்சம் அதோட விலை கம்மியா இருக்கலாம், அவ்வளவுதான். இதெல்லாம் ஒன்னா. அப்படி இருக்கும்போது எவனாவது வந்து இதுக்கு அஞ்சு பர்சன்ட், இதுக்கு பன்னெண்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கூடுன்னு சொன்னா வாயால சிரிப்போமா இல்ல வேற ஏதாவது சிரிப்போமா? எங்க இப்ப நான் சரியா தானே கேள்வி கேட்டேன், சரியா தானேங்க பேசுறேன், சரியா தானே பேசுறேன்?
ஏய்யா நான் சரியா பேசுறேனா?
சரியா தான் இருக்கு.
சரி சரி. ஏய்யா நான் சரியா பேசுறேனா?
ரொம்ப கரெக்ட்.
கரெக்ட்.
இப்படிதாங்க ஒரு சரியான கேள்வியை கோயம்புத்தூர்ல இருக்கிற அன்னபூர்ணி அப்படிங்கிற ஒரு ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பேக்கரி அது மாதிரி நடத்தக்கூடிய ஒரு தொழிலதிபர் வந்து கேக்குறாரு. மேடம், இது வந்து அஹ், வானதி ஸ்ரீனிவாசன் என்னோட கடைக்கு இருந்து அடிக்கடி வருவாங்க, அவங்களே டென்ஷன் ஆறாங்க, இந்த மாதிரி மா- ஒரே பொருளுக்கு நம்ம ஜிஎஸ்டி இந்த மாதிரி மாத்தி மாத்தி வச்சுன்னா கம்ப்யூட்டரே கன்ஃபியூஸ் ஆகுது மேடம், கஸ்டமர் ரொம்ப கடுப்பாகிறாங்க, அதனால தயவு செய்து வந்து நீங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரே பர்சன்டேஜா இன்க்ரீஸ் பண்ணிருங்க, இல்லைன்னா குறைக்கிறதா இருந்தா குறைச்சிக்கோங்க, இல்ல இன்க்ரீஸே கூட பண்ணனா பண்ணிக்கோங்க அப்படின்னு அவருடைய மொழி நடையில் சொல்றாரு.
காரத்துக்கு பன்னெண்டுன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. பன்னுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிடுது. கஸ்டமர் என்ன சொல்கிறாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேன், கடை நடத்த முடியலங்க. அதனால ஒன்றா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிருங்க, இல்லைன்னா இன்னொன்று இதே அம்மா வந்து உங்கள் எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்ணுறதுங்க. அவங்க எங்கள் தொகுதியில் இருக்காங்க. கடையில் வந்துட்டு வடநாட்டில் அதிகம் ஸ்வீட்டு சாப்பிட்றாங்க, அதனால தான் அம்மா இங்கே அதுக்கு அஞ்சு பர்சன்ட்டும் காரத்துக்கு பன்னெண்டு பண்ணிட்டாங்க. நான் சொன்னேன், இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லை, தமிழ்நாட்டில் ஸ்வீட் காரம் காஃபி அப்படி தான் போகும். அதனால் தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க மேடம்.
அவர் வந்து கேலி கிண்டல் பண்ணணுங்கிற நோக்கோடெல்லாம் ஒன்னும் சொன்ன மாதிரி தெரியல. குறை குற்றங்கள்ல வந்து என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு வந்துட்டு குறை கேட்கறனாலதான் போய் நம்ம உட்கார்ந்துருக்கும் போது நீங்க போல்டா போய் தானே உட்கார்ந்துருக்கணும், குறைய கேட்கணும்ல. அவர் கேட்கும் போது எனக்கு எந்த அஃபண்டும் ஆகல, நான் பதில் சொல்ல ரெடியா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சு மழுப்பிட்டு சிரிச்சுட்டே தான் இருக்கிறாங்க. ஆஹ் ஆனா அவர் அப்படியே முன்னாடி போக விட்டுட்டு பின்னாடியே வானதி ஸ்ரீனிவாசனை அனுப்பியிருப்பாங்க போல. ஏன்னா அந்த கடைக்கு அடிக்கடி போகக்கூடியவங்க வானதி ஸ்ரீனிவாசன், அவருக்கும் வானதி ஸ்ரீனிவாசனுக்குமே நல்ல பழக்கம் இருக்கும், பையர் செல்லர் அப்படிங்கிற முறையில அப்படின்னு தெரியுது. சோ அங்க போயிட்டு அவங்க வானதி ஸ்ரீனிவாசன் என்ன சொன்னாங்கன்னு தெரியல, இல்ல நிர்மலா சீதாராமனே மிரட்டி கூட்டிட்டு வான்னு சொன்னாங்களான்னு தெரியல. அது எதுவுமே ஆன் the record இல்ல, அது ஆஃப் the ரெக்கார்டா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இவர் எழுந்து நின்னு, அம்மா நான் எந்த கட்சியை சார்ந்தவன் அல்லம்மா,
நான் மீட்டிங் கூட வரலன்னு சொன்னேன். நான் வரல, நான் பேசுறேன். உங்க வயிறுல மனசை தயவு செஞ்சு நான் எந்த பார்ட்டியும் நான்.
நான் எந்த கட்சியை சார்ந்தவன் அல்லம்மா, நான் நானாதான் அந்த கேள்வியை கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சிடுங்கன்னு சொல்ற அளவுக்கு அவர் என்ன கேள்வியை கேட்டுட்டாரு. அப்படி அவர் கேட்டது சரிதானே? அந்த இடத்துல அத்தனை பேர் இருந்தாங்களா, அவங்க எல்லாருமே தொழில் முனைவோர் தான். நீங்க சொல்ற பதில் வந்து அவங்களுக்கு அவங்களுக்குமே தேவைப்படுற பதில்களா கூட இருந்திருந்துக்கலாம். நீங்க அந்த இடத்துல பதில் சொல்லியிருந்துக்கலாம். ஓகே சார், கன்சிடர் பண்றோம், ரிவைஸ் பண்றோம் பட்ஜெட்னு சொல்லி இருந்திருந்துக்கலாம். இல்லாட்டினா எனக்கு என்ன பினான்ஸ் தெரியாதா, நான் என்ன கண்ணை மட்டும் இதுக்கு ரெண்டு பர்சன்ட், இதுக்கு அஞ்சு பர்சன்ட், இதுக்கு பதினெட்டு பர்சன்ட் போட்டுட்டு வரேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இந்த சுப்பிரமணிய சுவாமி என்னை பத்தி பா சொல்றாரு, நீ ஊருவா போடதா லாய்க்குன்னு சொல்லிட்டு, அது மாதிரியா நானு நான் டீம் இல்லாம அனலைஸ் பண்ணாமல பட்ஜெட் போட்டேன் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கூட கேட்டிருந்துருக்கலாம். நீங்க இல்ல எழுதி கொடுத்துட்டு போங்க சார், நான் வந்து பாக்குறேன், நெக்ஸ்ட் டைம் வந்து நாங்க டீம் கூட அனலைஸ் பண்றோம், அது என்ன மிஸ்டேக் ஆயிருக்குன்னு பாக்குறேன், இல்லைன்னா அது சரியாதான் இருக்கான்னு பாக்குறேன்னு சொல்லி சொல்லியிருந்துக்கலாம். இல்ல ஒரே போடா சரியாதான் சார் இருக்கு, மெயின்டைன் பண்ணுங்க, அது மெயின்டைன் பண்றதுக்கு ஏத்தாப்புல சிஸ்டம்ல ப்ரோக்ராம் எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்துக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு அந்த இடத்துல நீ என்னால அஃபன்லாம் பண்ணல, நீ என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்வேன், நான் தைரியமானவ அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து இருந்துட்டு அது என்ன அவரை முன்னாடி போக விட்டு பின்னாடியே வானதி ஸ்ரீனிவாசனை அனுப்பி உங்களுடைய ரூமுக்கு வர வச்சு, ரூம்னா உங்களோட ஹோட்டல் ரூமா இருக்கலாம், இல்லைன்னா அந்த கான்ஃபரன்ஸ் நடந்த ஹோட்டலோடைய அந்த ஹாலா கூட இருக்கலாம், அங்கதான் கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. பட் ஒன் ஓ ஒன் அதுல வந்து எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வானதி ஸ்ரீனிவாசன் மட்டும்தான் இருக்கிறாங்க. அப்படின்னா மிரட்டப்பட்டாரா? மிரட்டி கூட்டிட்டு வந்தீங்களா? எப்படி மிரட்டுனீங்க? இந்த சேலத்துல ஒருத்தர் ரெண்டு விவசாயிகளுக்கு ஈடி அனுப்புனீங்களே, அப்படி மிரட்டுனீங்களா? இல்லைன்னா பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு வந்து ஈடி அனுப்புனீங்களா, அந்த மாதிரி மிரட்டுனீங்களா? இல்லாட்டினா அந்த கேஸ்ல வின் பண்ணி ஆல்ரெடி செட்டில்மெண்ட் ஆன ஒரு விஷயம் செந்தில் பாலாஜியை தூக்கி வச்சு மிரட்டிட்டு இருக்கீங்க ஈடிங்கிற பேர்ல, அப்படி மிரட்டுனீங்களா? இல்ல எப்படிலாம் மிரட்டிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. இப்போ இந்த நபர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் வந்து வேற கட்சி சார்ந்தவர், இவங்களை வந்து கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்வினை ஆற்றணும் கூட அவர் கேள்வி கேட்கலங்க. அவருக்கு இருக்கிற யதார்த்த பிரச்சனையை வந்து வந்து முன்வைக்கிறாரு. இப்போ இது என்ன நார்த் இந்தியாவா, இவங்க என்ன சொன்னாலும் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போறதுக்கு? தமிழ்நாடு நம்ம கிட்ட வந்து நிறைய ரெசிஸ்டன்ஸ் பவர் இருக்கு. நம்ம வந்து எந்த விஷயத்தையும் வந்து உடனே அப்படியே ஆஹ் நீங்க சொல்ற கரெக்ட் தான் அப்படின்னு நம்பிக்கிற ஆளெல்லாம் கிடையாது. யாரு சொன்னாலும் வந்து ஆராய்ந்து பாக்குற ஒரு பகுத்தறிவு இங்க இருக்கதான் செய்யும். ஏன்னா இது பெரியார் மண்ணு, பெரியாரை பிடிக்குதோ இல்லையோ, ஆனா அந்த பகுத்தறிவு ஒவ்வொருத்தர்கிட்டயும் இருக்கும், கேள்வி கேட்கிற தன்மையும் இருக்கும், தைரியமாவும் கேட்பாங்க. அதற்கான அறிவு, பகுத்தறிவு, படிப்பு எல்லாமே இங்க இருக்கிறனால இவங்களுக்கு வேணா ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுக்கு வரும்போது ஷாக்கிங்கா இருக்கலாம், என்னடா இப்படிலாம் கேள்வி கேட்கிறாங்க, இவ்வளவு அறிவார்ந்த கேள்வி கேட்கிறாங்க, நம்மளால பதிலே சொல்ல முடியல அப்படின்னு வேணா இருக்கலாமே தவிர இதெல்லாம் இங்க ரொம்பவே நார்மல், நியூ நார்மலா வேணா எடுத்துக்கோங்க. நீங்க இங்க ஒவ்வொரு தடவையும் வரும்போது இந்த மாதிரி கேள்விகள் வரத்தான் செய்யும். இந்த மாதிரி எதிர்வினைகள் அவங்களுக்கு சரியில்லை அப்படின்னா வந்துட்டே இருக்கும். நீங்க அஃபண்ட் ஆகாம நீங்க தான் உங்களை பாத்துக்கணும். அவர் என்ன கேட்டுட்டாரு அப்படி, ஆஹ் உங்களை என்ன ஜிஎஸ்டியை குறைச்சு கொடுன்னு சொன்னாரா? எல்லாத்தையும் குறைச்சிருங்க மேடம், நீங்க வாட்டில ஏத்திட்டே போறீங்க கண்ணை மூடிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாரா? இல்ல, ரெகுலரைஸ் பண்ணுங்க, இதுவும் இதுவும் ஒண்ணுதானே, அப்போ நீங்க ரெகுலரைஸ் பண்ணுங்கன்னு கேக்குறது எவ்வளவு நியாயமான கேள்வி. நியாயமா தானே கேக்குறாரு, நியாயமா தானே கேக்குறாரு, நியாயமா தாங்க கேக்குறாரு. உங்க கேள்வியோ மிரட்டல்களோ யாரை நோக்கி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான சிறு சிறு மக்களை, சிறு சிறு தொழிலாளர்களை தொழிலாளர்களை நோக்கி தான் இருக்கே தவிர பெரும் தொழிலாளர்களான அதானியோ அம்பானியோ பார்த்து நீங்க எந்த கேள்வியும் கேட்கறது இல்ல, பயப்படுறது இல்ல. இல்ல உங்க அவாக்கள் வந்து சுப்பிரமணிய சுவாமி போன்றவர்கள் நீங்க ஊ- ஊறுகாய் போடதான் லாய்க்கு, நீ பினான்ஸுக்கெல்லாம் லாய்க்கே இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு வந்து எந்த எதிர்வினையும் இல்ல. உங்க வீட்டுக்காரே ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி bjp வின் பண்ணதுக்கு காரணம் கடைசி மினிட்ஸ்ல அவங்க இவிஎம் மிஷின் மூலமாவும் மத்த டேட்டாவும் மேனிப்புலேட் பண்ணனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடுல வந்து பேசினார்ல, அவரை நோக்கி இல்ல, சாமானியர்களை நோக்கி தான் உங்களுடைய கேள்விகள், தாக்குதல்கள், உங்களோட ஈகோ பாயுது. இன்ஃபேக்ட் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இவங்களோட திமிர்த்தனம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் நம்மளே போட்டிருக்கோம். அதுல ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா, அந்த ஒரு கல்லூரி பிஹெச்டி நம்ம ரிசர்ச் பண்ற மாணவி இவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க, அதுக்கான பதில் இவங்க கிட்ட இல்லைன்னொடனே இவங்க இன்னொரு கொஸ்டின் கேட்டோன்னா அவங்க ஐ அசியூம் சொல்லிட்டு அதற்கான ஆன்சரை ஸ்டார்ட் பண்ணும்போது அசியூம்லாம் பண்ணாத நீனு உட்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மட்டம் தட்டினதா இருக்கட்டும். இல்லாட்டி வந்துட்டு லோன் கேட்ட ஒருத்தர் வந்து அந்த பேங்க் பினான்ஸ் ரிலேட்டடா பேங்க் ரிலேட்டடா வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துறாங்க. அதுல அவர் வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் வச்சிருக்கேன், ஆனாலும் எனக்கு லோன் ரிஜெக்ட் ஆயிட்டே இருக்கு மேடம் சொன்னோடனே வாங்க வாங்க இங்க இங்க வாங்க இங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ஒருத்தர் வந்து தூரமா இருந்து மைக் கூட்டத்தோட பேசும்போது என்ன வேணா நீ கேள்வி கேட்கலாம், இங்க வந்து என் பக்கத்துல பேசு அப்படிங்கிறதே உன்னோட முகத்தை காட்டு, உன் ஐடென்டிட்டி காட்டு, நீ யாருன்னு எல்லாரும் பார்க்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நீ என்ன எதிர்த்து பேசுறேன்னு உன்னை வந்து அடிக்கட்டும் சங்கிங்க இப்படிங்கிற மாதிரியான ஒரு பயத்தை வந்து அவங்களுக்கு உண்டு பண்றது மூலம் அவங்களோட கொஸ்டினை அவங்க வந்து செட்டில் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் காம் டவுன் பண்ணி கேட்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மிரட்டுறது தாங்க. அந்த மாதிரி அந்த அவரை வந்து கூப்பிட்டு நீ வந்து மேடையில வந்து பேசுன்னு சொன்னதா இருக்கட்டும். அப்புறம் வந்து ஒரு கேம்பெயின் அப்பமோ என்னமோ தெரியல, வந்துட்டு நான் கேட்கணும் தானே பேசுறேன், நான் கேட்கணும் தானே பேசுறேன், அப்ப இங்க வந்து பேசு, இங்க வா இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதா இருக்கட்டும்.
கேட்ட கேள்வியை நான் கேட்டேன் இல்ல, நீ கேட்ட கேள்வியை நான் காது கொடுத்து கேட்டேன் இல்ல. நானூறு அப்பா இருப்பா, நீயும் பேசு, நீயும் பேசு, ஒரு நிமிஷம் இரு, நீயும் பேசு. நான் நீ பேசுறத கேட்கிற ஒரு நிமிஷம் இரு. கேட்க வேணாமா? நீ ஏன் பின்ன பேசுறாங்க? நீ ஏன் பின்ன பேசுற? நான் கேட்கணும்ன்றதுனால தானே பேசுற, காதுல விழணுன்றதுனால தானே பேசுற. வந்து இங்க பேசு.
வேணான்னு ஏன் சொல்ற? நீ பேசுறதா இருந்தா மைக்.
இப்படி இவங்களுடைய தாக்குதல் எல்லாமே திமிர்த்தனமா இருக்கும். அது யாரை நோக்கி இருக்கும் அப்படின்னா சாமானியர்களை நோக்கி தான் இருக்கும். இதுதான் பாசிசம். இவங்க இப்படி பேசுறத வச்சு இது பார்ப்பனர் அப்படிங்கறனால இதை சொல்ல, இது பார்ப்பனிய புத்தி. அது வந்து யாருக்கு இருந்தாலும் சரி, அது bjpல எல்லாருக்குமே இருக்குன்னு சொல்லலாம். தமிழிசை அவர்கள் வந்து ஒரு உதாரணம். ஆஹ் தூத்துக்குடிக்கு அவங்க ஒரு ஏர்போர்ட்டுக்கு வராங்க. இது வந்து பல வருடங்கள் ஆச்சு நடந்து. அப்போ வந்து ஒரு பெண் ஆஹ் வழக்கறிஞர் படிச்சுட்டு இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் நினைக்கிறேன். அந்த பெண் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பாசிச bjp அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் எழுத்து எழுப்புனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை தூக்கி உள்ள போடுறாங்க. ஆனா அதே இடத்துல தமிழிசையோடைய பையனுமே அதே கோஷத்தை எழுப்புனாராமா. அவரை மட்டும் நேக்கா ஒதுக்கி கொண்டு போய் சேஃப்கார்ட் பண்ணிட்டாங்க. சரி, அதை விடுங்க. இப்போ இந்த பெண்ணுக்கு நேர்ந்தது என்ன? பாசிசம் தான். உங்களை எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்க கூடாது. உங்களுக்கு அவ்வளோ ஈகோ எல்லாமே இருக்குது. கேள்வி கேட்டுட்டேன்னா இதை கேட்டீங்கன்னா நாலு பேர் கேட்பானே அப்படிங்கிற ஈகோனாலதான் இந்த மாதிரி நீங்க வந்து எல்லாத்தையும் மிரட்டுறது, உருட்டுறது. அவர் ஒண்ணும் அப்படி ஒண்ணும் தப்பா கேட்கலையே மேடம், அதுக்கு உங்களுக்கு பதில் இல்லையே. இப்ப வரைக்கும் நீங்க அதுக்கு பதில் கொடுக்கல. அன்னைக்கு கான்ஃபரன்ஸ் மீட் அப்பமும் அவர்கிட்ட வந்து ஜிஎஸ்டி ஏன் அப்படி கூட்டி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்க பதில் கொடுக்கல. இன்னைக்கு வரைக்கும் நீங்க அதுக்கு பதில் கொடுக்கல. எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்துருக்கலாமே, ஏன் மிரட்டணும்? பதில் இல்லை அப்படிதானே? அப்ப நாங்க நினைக்கிற மாதிரி கண்ணை மூடிட்டே நீங்க போட்டுறீங்களா? இதுக்கு அஞ்சு பர்சன்ட், இதுக்கு பத்து பர்சன்ட், இதுக்கு பதினெண்டு பர்சன்ட், இது தமிழ்நாடா அப்ப இதுக்கு வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அப்படின்னு சொல்லி போடுறீங்களா? இதுதாங்க பாசிசம். இவங்க இப்படியே தான் நம்மளை பயமுறுத்திட்டே இருக்க போறாங்க. இன்னொரு முறை இவிஎம் மிஷின் இருந்துச்சுன்னா இன்னும் ஐந்து ஐந்து ஆண்டுகளுக்கும் வர்றதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்கு. அன்னைக்கு ஸ்டெயின் சுவாமியா இருக்கட்டும், ஆஹ் கல்புர்கியா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் என்னென்ன நேர்ந்ததோ இவங்களை எதிர்த்து பேசுற எல்லாருக்குமே, நான் முதற்கொண்டு எல்லாருக்குமே இவங்க ஏதாவது பண்ணுவாங்க, நிச்சயம் பண்ணிட்டு தான் போவாங்க. ஆனா பாசிசம் என்னைக்குமே நிலைக்காது, ஜனநாயகம் தான் என்னைக்குமே நிலைச்சு நிற்கும்.